சிகிச்சை இல்லாமல் நீங்களே பார்த்துருப்பீங்க, சாவகச்சேரி வைத்தியசாலை வெறிச்சோடி போய் கிடக்கின்றது.
பொறுப்பு வாய்ந்த வைத்திய அதிகாரிகள் அவற்றால் தான் ஆற்றக்கூடிய கடமைகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒருவர் சமூக வலைதளத்தில் வந்து பொதுவாக இந்த விஷயங்களை பேசுவது ஒரு நாகரிகமான விடயமாக நீங்கள் பார்க்குறீங்களா?
அந்த வேளையிலே திடீரென யாருடைய ஏவலினாலோ தெரியாது போலீசார் அழைத்து வரப்பட்டு பலாத்காரமாக அங்கே இருந்தவர்களை கலைத்து அதிலே என்னையும் அவர்கள் பலாத்காரமாக கைது செய்து போலீஸ் நிலையத்திலே கொண்டே தடுத்து வைத்திருந்தார்கள்.
வைத்தியசாலையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இவ்வளவு சம்பவங்களும் ஒரு அந்த பிரதேசத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர் நீங்கள், இவ்வளவு காலம் உங்களுக்கு தெரியாது.
அங்கே சாதாரணமாக ஒரு நோயாளி இரத்த பரிசோதனை செய்வதென்றால் கூட அதற்கான பரிசோதனை கூடம் இருக்கின்றது, அதற்கான பரிசோதனைக்கான இயந்திரங்கள் இருக்கிறது. ஆனால் அதற்கான ஆளணி இல்லை என்று சொல்லி வெளியிலே தான் அனுப்புவார்கள்.
இப்படி நடந்திருக்கிறது அப்படி நடந்திருக்கிறது என்று சொல்லி பெரிய பட்டியலை இருக்கிறது. அத்தனையும் உண்மை என்று உங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
இருபத்தைந்து வைத்தியர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையிலே கடமையாற்றுகின்றார்கள் என்ற விடயமும் நேற்று தான் என்ன என்னை போன்றவர்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், சா ஒரு சென்மாச்சியில் இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியும்.
அந்த இருபத்தைந்து பேரும் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள், ஒரு வைத்திய அத்தியட்சகர் தனியே இருக்கிறார். அவர் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டிய தேவை என்ன? இந்த வாரமும் சந்திக்கிறோம். வணக்கம் நேயர்களே, இது Chakkara Viyugam, வார்த்தை எனும் வாள் கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம். தாயகத்தை பொறுத்தவரையிலும் புலம்பெயர் தேசங்களை பொறுத்தவரையிலும் சில விஷயங்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. கடந்த வாரத்தை பொறுத்தவரையிலே த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவர் ரா சம்பந்தன் அவர்களுடைய மறைவு, அதுக்கு பிறகு இறுதிக்கிரியைகள் தொடர்பான பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. மறுபக்கமாக இந்த இரண்டொரு நாட்களாக மிக அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பிரதானமான இரண்டு விஷயங்கள் யாழ்ப்பாணத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் நிகழ்ந்திருக்கிறது. ஒன்று, ஒரு சைவ சிறுவர் இல்லம் தொடர்பாக அதில் நிகழ்ந்திருக்கக்கூடிய சில சம்பவங்கள், அவற்றினுடைய உண்மைத்தன்மைகளை தாண்டி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சில நடவடிக்கைகள், அதிலும் குறிப்பாக இந்த ஆட்சி தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவற்றால் மிக முக்கியமான பொறுப்பு நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், அது தொடர்பிலே சில ஊடகங்கள் அருவருக்கத்தக்க வகையிலே செயற்பட்டிருந்தது என்று சொல்லி நிறைய விஷயங்கள் சமூக வலைதளங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு எதிர்வினைகள் ஆற்றப்படக்கூடிய சமகாலத்திலே தான் இது தொடர்பிலான பல்வேறுபட்ட விஷயங்களும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. பல்வேறுபட்ட த தரப்புகள் பல்வேறு தகவல்களை ஆற்றிடக்கூடிய பணிகளுடைய அடிப்படையில் வெளியிடப்பட்டாலும் குறித்த நபர்கள் வெளியே வந்து இந்த விஷயங்களை சொல்லாத வரைக்கும் வெளியே எது பேசப்படுகிறதோ அதுதான் மிகப்பெரிய வலிமை பெற்றிருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாக தரப்பினரை நாங்கள் அணுகியிருந்தாலும் அந்த விஷ அந்த விடயம் என்பது இப்போது சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதனுடைய காரணமாக ஏறக்குறைய முன்னூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடை குறித்த ஊடக நிறுவனம் ஒன்றிடம் அவர்கள் தரப்பிலே ஒரு கடிதம் மூலமாக கேட்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அந்த விடயம் தொடர்பிலே பொது வழியிலே பேசுவது என்பது கொஞ்சம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயம் என்ற அடிப்படையிலே அவர்கள் இந்த வாரத்திலே இந்த இந்த விஷயங்களை பேசுவதற்கு பொருத்தப்பாடற்ற ஒரு தரப்பாக அவர்கள் இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான், ஒரு வைத்தியர் சமூக வலைத்தளத்திலே ஒரு காணொலியை பகிர்கிறார். அதிலே சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், அதற்கு பிறகு அங்கே நிகழக்கூடிய சில மாற்றங்கள், பதவி அந்த தன்னுடைய பணிக்காக வந்து இருபது நாட்களிலே சில மாற்றங்களை செய்ய முற்படுகிறார். அதற்காக அவருடைய வைத்தியசாலைக்குள்ளே அவர் மருத்துவ அத்தியட்சகர். அப்படி இருக்கிற போது அவருடைய வைத்தியசாலைக்குள்ளே எழக்கூடிய எதிர்ப்புகள் வைத்தியர்களுடைய பணி புறக்கணிப்பு வரை போய் பெரிய சிக்கல் நிலைமைகளை கொண்டு வந்தது. வைத்தியசாலை இரண்டு மூன்று நாட்களாக சிகிச்சை இல்லாமல் இருந்ததை தொடர்ந்து பொதுமக்கள் வீதிக்கு வந்து கேள்வி கேட்கிறார்கள், கைது செய்யப்படக்கூடிய சம்பவங்கள் அதன் தொடர்ச்சியாக இன்னுமே ஒரு இழுபறியான நிலைமையிலே தான் அங்கே இருக்கிறது. யாரும் தங்கியிருந்து விடுதி வசதி இருக்கக்கூடிய ஒரு சீத்தரம் வாய்ந்த வைத்தியசாலை, ஆனால் யாரும் அங்கு இல்லை என்பதும் எந்த வைத்தியர்களும் கடமைகள் இல்லை என்பதும் ஒரு மோசமான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கைது நடவடிக்கைகள் இந்த விடயமெல்லாம் சாவகச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையை மையப்படுத்த இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவத்தில் ஒருவர் இழுத்துச் செல்லப்படக்கூடிய காணொலிகள் சமூக வலைதளத்தில் அதிகமாக எங்களுடைய காணொலிகள் நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிற போது குறித்த அந்த மக்கள் சார்பாக போய் கேள்வி கேட்டிருக்கக்கூடிய தரப்புகள் சார்பிலிருந்து இது தொடர்பான நிலைப்பாடுகளை பேசுவதற்கு தான் இந்த நாளிலே நாங்கள் கிஷோர் அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். சாவகச்சேரி நகர சபையினுடைய முன்னாள் உறுப்பினர், சமூக செயற்பாட்டாளர். வணக்கம் கிஷோர்.
வணக்கம் சாந்தன்.
முதலிலே ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. ஒரு ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு காணொலி வெளியிடப்படுகிறது வைத்தியர் மூலமாக சமூக வலைத்தளத்திலே. அது பிறகு எல்லா இடங்களிலும் பற்றி பரவிக் கொள்கிறது. இவ்வளவு விதமான விஷயங்கள் இந்த மருத்துவ தரப்புக்குள்ளே இருக்கிறதா என்ற கேள்விகளை அகல விரியக்கூடிய அளவுக்கு அது எல்லோர் மத்தியிலும் கேள்வியாக எழுப்பியிருந்தது. அதில் இருக்கக்கூடிய நிலைப்பாடை தாண்டி குறிப்பாக மக்கள் போய் குழுமி அந்த இடத்திலே போராட்டம் செய்யக்கூடிய விஷயம், கடந்த ச வெள்ளிக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெறுகிறது, நீங்கள் கைது செய்யப்படுகிறீர்கள். உண்மையிலே என்ன நடந்தது?
உண்மையிலே முதலில் பணி புறக்கணிப்புகள் அல்லது போராட்டங்கள் எங்களுக்கு எங்களுடைய மக்களை பொறுத்தவரையில் அல்லது tamil இனத்தை பொறுத்தவரையில் இந்த நாட்டை பொறுத்தவரையில் இயல்பான ஒன்றாக ஆகிவிட்டது. எதற்கெடுத்தாலும் போராட்டம் அல்லது பணி புறக்கணிப்பு என்ற ஒரு இது இடம்பெறுவது வழமையாகிவிட்டது. உண்மையிலேயே நாங்கள் நேற்று அல்ல, நேற்று முன்தினம் இருந்து அறிந்தோம். நேற்று முன்தினம் இருந்து வைத்தியர்கள், சாவகச்சேரியில் கடமை புரிகின்ற வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பிலே ஈடுபடுவதாக நாங்கள் அறிந்தோம். அறிந்த பொழுது நாங்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அண்மையில் கூட வைத்தியர்கள் சம்பள விஷயம் சம்பந்தமாக நாடளவிய ரீதியிலே பணி புறக்கணிப்பிலே ஈடுபட்டிருந்ததை எல்லோரும் அறிவோம். அவை ஒரு வழமையான ஒரு பணி புறக்கணிப்பு. அடுத்த நாள் அவையில் பணிக்கு திரும்பி விடுவார்கள், அல்லது அவர்கள் பணி புறக்கணிப்பில் இருந்தாலும் அவசரமான நோயாளிகளை பார்வையிடுவார்கள் என்ற ஒரு ரீதியில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் முதல் நாள் அந்த வைத்தியசாலைக்கு வந்த அனைத்து நோயாளிகளும் சாதாரண நோயாளிகள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். அவசரமான தேவையுடைய நோயாளிகள் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நோயாளர் காவு வண்டியில் அனுப்பப்பட்டிருந்தார்கள். அதை தாண்டி வழமையான கிளினிக் நடவடிக்கைகளோ அல்லது ஒரு சாதாரண ஒரு காயத்துக்கு மருந்து கட்டுவதற்கான செயற்பாடோ அங்கே இல்லை. ஆனால் அங்கே மருத்துவர்களை தவிர வைத்தியசாலையிலே அங்கே தாதியர்கள், ஏனைய சுகாதார உத்தியோகத்தர்கள் கடமையில் இருந்தார்கள். நேற்றும் இந்த விடயம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த பொழுது அந்த அதற்கு முன்பு நாளிலே வைத்தியருடைய நேரலை சமூக வலைத்தளங்களிலே வெளியாகி அந்த வைத்தியசாலையிலே என்னென்ன விடயங்கள் இடம்பெறுகின்ற என்ற ஒரு வெளிப்பாடு உலகளவிலே, யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, இது இன்றைக்கு ஒரு உலகமெல்லாம் அங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றார்கள், அங்கெல்லாம் ஒரு பேசப்படுற விடயமாக இது மாறியிருக்கின்றது. உண்மையாக வைத்தியசாலைகளிலே இவ்வாறான நிகழ்வுகள் சம்பவங்கள் இடம்பெறும் என்பதை சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியும். இப்படி நடக்கும். நாங்கள் ஆனால் நாங்கள் கதைச்ச அண்மையில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு கடந்த வருடத்தில் கூட சாவகச்சேரி வைத்தியசாலையிலே ஒரு பல் சம்பந்தமான கிளினிக்கு வந்த ஒரு நோயாளி, பழைய சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் தனக்கு அந்த சிகிச்சை ஒழுங்காக வழங்கப்படவில்லை, வைத்தியர் அங்கே இல்லை என்று சொல்லி ஒரு வைத்தியசாலைக்கு வெளியிலே ஒரு அங்கே இருந்த ஒரு முகநூலூடாக அந்த ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். பரபரப்பாக பேசப்பட்டிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் அதை ஒருவரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் நோயாளிகள் இப்படித்தானே ஆதங்கத்தில் தங்களுக்கு சிகிச்சை கிடைக்கல அல்லது நேரத்துக்கு கிடைக்கல என்ற ஒரு கோபத்தில் பேசுகிறார்கள் என்ற ஒரு வெளிப்பாடு தான், இல்லை ஒரு அப்படியான ஒரு புரிந்துணர்வு தான் சமூக மட்டத்திலே அல்லது பொதுவான அனைவருடைய கருத்தாகவும் இருந்தது. ஆனால் இந்த வைத்தியசாலைக்கு நியமிக்கப்பட்ட ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி, வைத்திய அத்தியட்சரே அந்த வைத்தியசாலையினுடைய குறைபாடுகளை அல்லது அங்கே இடம்பெறுகின்ற விடயங்களை வெளிப்படையாக பேரை சுட்டி இன்னார் இன்னார் இப்படியான வே செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற போது அதிலே ஒரு உண்மைத்தன்மை இருக்கும். அதை நாங்கள் நம்பத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுடைய ஒரு நிறுவனத்திலே நீங்கள் பணிபுரித்துகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற விடயங்களை நீங்கள் அந்த பணிபுரிகின்ற நிறுவனம் சார்ந்தவர் சொல்லுகின்ற பொழுது அது உண்மையாக இருக்கும். வெளியிலிருந்து நாங்கள் குற்றம் சாட்டுவதை விட அந்த வைத்திய சாலையினுடைய வைத்திய அத்தியட்சகர் ஒரு இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்றது என்று சொல்லி சொன்னவுடன் அது ஒரு பெரிய அளவிலே அது ஒரு பேசுபொருளாக ஆனது. அதற்கு பிறகுதான் நேற்றைய தினம் என்னோடு சாவகச்சேரியிலே இருக்கக்கூடிய வர்த்தக சமூகமாக இருக்கலாம், தென்மராட்சியினுடைய வர்த்தக சமூகங்கள், மற்றது ஏனைய ஒரு பொது நிறுவனங்கள், பொது அமைப்புகள் சார்ந்தவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே பேசியிருந்தார்கள். இப்படியான ஒரு நடைபெறுகின்றது. வெளிநாடுகளிலிருந்தும் எங்களுடைய உறவுகள் இதை பார்த்து கொண்டு என்ன நடக்குது, சாவகச்சேரியில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, நீங்கள் இதை கேள்வி கேட்காம ஏன் அந்த வைத்தியருக்கு ஒரு ஆதரவு கொடுக்காம இருக்க போறீங்க, இது எத்தனை நாளைக்கு தொடரப்போகுது என்ற ஒரு கேள்வி பல பேருக்கு இருந்தது. அதை நேரடியாக பல பேர் அந்த பின்களத்திலிருந்து ஆதரவு தந்தாலும் முன்களத்திலே விடமாட்டார்கள். ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்யவோ அல்லது நேரடியாக போய் கேள்வி கேட்கவோ விடமாட்டார்கள். ஆனால் பின்களத்திலிருந்து எல்லோரும் நீங்கள் இன்றைக்கு முகநூலில் சமூக வலைத்தளங்களை பார்த்தா எல்லாரும் அதற்கு ஆதரவான கருத்தை தான் எல்லா இடத்திலையும் அதை பயந்து வருகின்றார்கள். அவையில் கேட்டால் பிறகு நாங்கள் அறிந்தோம், நேற்று முற்பகல் ஒரு பதினோரு மணி போலே மாகாண சுகாதார பணிப்பாளரும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரும் அந்த வைத்தியசாலைக்கு வைத்தியரோடு கலந்துரையாட வருவதாக அறிந்து நாங்கள் அங்கே வைத்தியசாலைக்கு வெளியிலே முன்புறத்திலே குழுமியிருந்தோம். அங்கே இருந்த இப்போ தென்மராட்சியினுடைய ஒரு ரோட்டிலே போராக்கள், வாராக்கள், முச்சக்கர வண்டி சாரதிகள், மற்றது வர்த்தகர்கள் எல்லோரும் வந்து நாங்கள் வெளியிலே அவர் வரும் பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக ஏன் வைத்தியசாலையில் நீங்கள் பணி புறக்கணிப்பு ரெண்டாவது நாளாக நடக்குது, அவர்களை நீங்கள் அங்கே தொடர்ச்சியாக அந்த சேவைகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைப்பதற்காக நாங்கள் இருந்தோம். அந்த வேளையிலே திடீரென யாருடைய ஏவலினாலோ தெரியாது போலீசார் அழைத்து வரப்பட்டு பலாத்காரமாக அங்கே இருந்தவர்களை கலைத்து அதிலே என்னையும் அவர்கள் பலாத்காரமாக கைது செய்து போலீஸ் நிலையத்திலே கொண்டே தடுத்து வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய பிராந்திய இணைப்பாளர் அவர்கள் அங்கே வந்து அந்த நிலைமைகளை ஆராய்ந்த பிற்பாடு தான் நிலைமை சுமூகமாகியது. ஆனால் இன்றும் கூட அந்த வைத்தியசாலையிலே பணி புறக்கணிப்பு இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கின்றது.
குறிப்பாக நீங்கள் சொல்கிறீர்கள், இந்த வைத்தியர் ஒரு காணொலி வெளியிடுகிறார். ஒரு பொறுப்பு வாய்ந்த வைத்திய அதிகாரி இல்லாவிட்டால் தான் ஆற்றக்கூடிய கடமைகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒருவர் சமூக வலைதளத்தில் வந்து பொதுவாக இந்த விஷயங்களை பேசுவது ஒரு நாகரிகமான விடயமாக நீங்க பார்க்குறீங்களா?
இல்லை, இப்போ சமூக வலைத்தளங்கள்லாம் ஒரு ஒரு விடயங்களை வெளிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்கின்றது. இந்த அனைத்து ஊடகங்களிலும் இப்போ உங்களுடைய தொலைக்காட்சி கூட சமூக வலைத்தளங்களிலே ஒரு பக்கங்களை வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர் தன்னுடைய நியாயப்பாட்டை அவர் நினைத்திருக்கலாம். இப்போ அவர் சமூக வலைத்தளத்திலே தன்னுடைய கருத்துக்களை அல்லது தனக்கு இப்படியான ஒரு அநியாயம் இடம்பெறுகின்ற என்று தெரிவிக்கும் வரைக்கும் பலருக்கு தெரியாது. நம்மில் பலருக்கு என்ன கூட தெரியாது இப்படி ஒரு வைத்தியர் வைத்திய அத்தியட்சராக பதில் கடமைக்கு நியமனம் பெற்று வந்திருக்கின்றார் என்பது அவர் முகநூலிலே பதிவிட்ட பிறகுதான் என்னை போன்ற பலருக்கு தெரியும். அது அதை நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். அதற்கு பிறகுதான் அனைவரும் அடைய வைத்தியசாலையில் இப்படி ஒரு பிரச்சனை இடம்பெறுகின்றது, அங்கே வைத்தியர்களும் வைத்திய அத்தியட்சர்களும் இடையிலே முரண்பாடு ஒன்று தோன்றி இருக்கின்றது. அதிலே வைத்தியருடைய நியாயப்பாட்டை உண்மையிலே அவர் அதிலே கூறியிருக்காவிட்டால் முகநூலிலே வெளியே வெளியே அந்த நேரலையிலே அவர் தன்னுடைய விடயங்களை பகிரங்கப்படுத்தியிருக்காவிட்டால் அவர் இன்றைக்கு வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது பலாத்காரமாக அவரை அனுப்பியிருப்பார்கள். முகநூலிலே அவர் நேரலையாக அந்த விடயங்களை பகிரங்கப்படுத்தினபடியால்தான் பலரும் இன்றைக்கு அவருக்கு ஆதரவாகவும் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு ஆதரவாகவும் இருக்கின்றார்கள்.
சரி, நீங்கள் சொல்கிறீர்கள், நீங்கள் அந்த விடயங்களை கேட்பதற்காக வைத்தியசாலை முன்வளாகத்திலே கொடுக்கிறீர்கள், அந்த வேளையில கைது செய்யப்படுகிறீர்கள், பிணையிலே இப்போது வெளியே வந்திருக்கிறீர்கள். என்ன குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது?
இல்லை, அவர்கள் அந்த எனக்கு எனக்கு என்னுடைய வாக்குமூலத்தின் என் வாக்குமூலத்தை பெற்றார்கள். நாங்கள் சொன்னோம், அமைதியாக வைத்தியசாலைக்கு முன்பாக கூடியிருந்தோம், அங்கே ஊடகங்களும் இருந்தன. அவர்கள் என் மீது வைத்த குற்றச்சாட்டு பொது இடத்தில் குழப்பம் விளைவிக்க முயன்றது என்ற குற்றச்சாட்டு தான் அவர்கள் அந்த அந்த இதில் எழுதியிருக்கின்றார்கள் தங்களுடைய முறைப்பாட்டு பதிவேட்டிலே.
ஆனால் நீங்கள் ஒரு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்கள் பிரதிநிதி, உள்ளூராட்சி சபைகளிலே உங்களுடைய பணிகளை செய்திருக்கிறீர்கள். பொது இடங்களில் இவ்வாறான குழப்பங்களை மேற்கொள்ளக்கூடாது என்று உங்களுக்கு தெரியாது?
இல்லை, நாங்கள் குழப்பங்களை மேற்கொள்ளவில்லை. உங்களுக்கு பார்த்தா தெரியும் சாந்தன், நாங்கள் அங்கே மக்கள் எங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கான உரிமை யாருக்கும் இருக்கின்றது. ஒரு பொது சொத்துக்களுக்கோ அல்லது பொது அரசாங்க கடமைகளுக்கு இடையூறு, ஊழியர்களுக்கான கடை கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்காமல் எங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குத்தானே. அப்போ அந்த அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளேயும் போயில, வீதியையும் மறைக்கல, நாங்கள் போலீசாருடைய கடமையையும் நாங்கள் இடையூறு செய்யலை. நாங்கள் அமைதியாக அதில் நின்றோம். அவர் வந்தால் எங்களுடைய கருத்தை அவர் கேட்பார்கள் தானே.
என்ற ஒரு ரீதியில் நாங்கள் அதிலே குழுமியிருந்தோம்.
சரி, நீங்கள் சொல்கிறீர்கள் புதிய வைத்திய அத்தியட்சகர் வந்த விடயம் அவர் நேரலையிலே பதிவிடுகிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி. வைத்தியசாலையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இவ்வளவு சம்பவங்களும் ஒரு அந்த பிரதேசத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர் நீங்கள், இவ்வளவு காலம் உங்களுக்கு தெரியாது?
இல்லை, இப்படி இப்படியான பிரச்சனைகள் வைத்தியசாலையிலே இடம்பெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரியும். வைத்தியர்களுடைய அவர் அந்த வைத்தியர்கள் மீது குற்றம் சாட்டிய விடயங்களை தவிர இந்த வைத்தியசாலையிலே கட்டடங்கள் திறக்கப்பட்டு இயங்காமல் இருக்கின்றது எங்களுக்கு தெரியும். அங்கே சாதாரணமாக ஒரு நோயாளி இரத்த பரிசோதனை செய்வதென்றால் கூட அதற்கான பரிசோதனை கூடம் இருக்கின்றது, அதற்கான பரிசோதனைக்கான இயந்திரங்கள் இருக்கிறது. ஆனால் அதற்கான ஆளணி இல்லை என்று சொல்லி வெளியிலே தான் அனுப்புவார்கள். நாங்கள் அந்த அனுபவங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இப்போ வைத்தியசாலை போனால் நீங்கள் பிளட் இருக்கா வெளியில் எடுத்து செக் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லித்தான் சொல்லுவினோம். ஆனால் வைத்தியசாலையில் அதுக்குரிய வளங்கள் இருக்குது. அண்மையில் கூட நான் அறிந்தேன், கனடாவை சேர்ந்த புலம்பெயர் நலன் விரும்பிகள் ஒன்று சேர்ந்து வைத்தியசாலைக்கான அந்த இரத்த சுத்திகரிப்பு இயந்திரம் இரண்டை இப்போ கடந்த மாத பிற்பகுதியில் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே அப்படி வைத்தியசாலைக்கு பல்வேறான உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அவை இயங்கு நிலையில் இருக்கின்றனவா என்றால் இல்லை. அது எங்களுக்கு தெரியும், அது இயங்கு நிலையில் இல்லை. போனால் நாங்கள் ஒரு ஒரு உரிய வைத்திய சேவையை நாங்கள் ஒரு இப்போ தனியார் வைத்தியசாலையில் போனால் என்ன யோசிக்கிறது, டக்குன்னு போனால் உடனே செக்கப் பண்ணி அடுத்து அதுக்கு என்ன இந்த வருத்தத்துக்கு என்ன சிகிச்சை என்றால் உடனே பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காண்டி தான் பலவர் அங்கே போகிறோம், பணம் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்தால் கொஞ்சம் இழுத்தடிக்கப்பட்டு இல்லை ஒரு திகதி குறிக்கப்பட்டு இல்லை நாங்கள் வெளியில் போய் செக்கப் பண்ணி கொண்டு இங்கே வந்து கொடுக்குறத விட வெளியில் செக்கப் பண்ணாங்களோ அந்த அங்கேயே ஒரு டாக்டர்கிட்ட காட்டிட்டு போகலாம் தானே இன்னொரு மனநிலை தான் இருக்கும். ஆகவே அதிலே அப்படியான குறைபாடுகள் இருக்கின்றதை நாங்கள் நேரடியாக அறிவோம்.
ஆனால் அப்போ ஏன் இவ்வளவு காலமும் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள்? இந்த பிரச்சனை இருக்கிற போது இப்போது தட்டி கேட்க வேண்டும் என்று வருகிறீர்கள். ஒரு வைத்திய ஒரு வைத்திய அத்தியட்சருடைய காணொலிக்கு பிறகு உங்களுடைய பிரதேசம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஏன் இவ்வளவு காலம் அமைதியாக இருக்க வேண்டிய தேவை இருந்தது?
இல்லை, நாங்கள் வெளியிலே நின்று இப்போ ஒவ்வொருவருக்கும் தெரியும் இந்த பிரச்சனை வந்த பிறகு தான் ஒவ்வொருவரும் தாங்கள் பாதிக்கப்பட்ட விடயங்களை வெளிப்படையாக எங்களோட நேரடியாக சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் நேரடியாக இது சம்பந்தமாக கதைக்க போனால் நாங்கள் வைத்தியசாலை நிர்வாகத்திலே தலையிடுவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும். உண்மையிலேயே அங்கே கதைக்க வேண்டும் என்று சொன்னால் வைத்தியசாலை நோயாளர் நலம்புரி சங்கம் இருக்குது, அவர்களாம் அதை செய்ய வேண்டும். இப்போ நாங்கள் வைத்தியர்களிடமோ அல்லது வைத்திய நோயாளர் நலன்புரி சங்கத்திடமோ நாங்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஒரு பகிரங்கமாக இப்படி வைத்தியசாலைகளுடைய குறைபாடுகள் தொடர்பாக ஆராய்வதற்கான ஒரு ஒரு பொதுவான ஒரு கூட்டமோ பகிரங்கமாக அழைப்பு பிடித்து இதுவரைவாக செய்ததாக நான் அறிந்தவரை இல்லை. ஆகவே அப்படி செய்தால் அந்த குறைபாடுகளை நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும். உண்மையிலேயே வைத்தியர்கள் அவர்கள் சேவை செய்கிறார்கள் தான். அவர்கள் நாங்கள் யாரையும் ஒவ்வொரு வைத்தியரையும் நாங்கள் தனிப்பட சுட்டி காட்டுவதற்கோ அல்ல, அல்லது இந்த வைத்தியருக்காக நாங்கள் தனிப்பட ஆதரவு தெரிவிப்பதோ அல்ல. எங்களுடைய சாவகச்சேரி வைத்தியசாலை வளங்களை நிவர்த்தி செய்து யார் அந்த வைத்தியசாலை முன்னுக்கு கொண்டு வர யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்களுக்கு பின்னாலே பொதுமக்களாகிய நாங்கள், தென்மராட்சி சமூகமாகிய நாங்கள் பின்னிற்போம். இது தனி மனித விசுவாசமோ அல்லது தனி மனித எதிர்ப்போ அல்ல.
சரி, வைத்தியர் நிறைய குற்றச்சாட்டை அடுக்குகிறார். அங்கே நிகழ்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சம்பவங்கள் இப்படி நடந்திருக்கிறது, அப்படி நடந்திருக்கிறது என்று சொல்லி பெரிய பட்டியலை இருக்கிறது. அத்தனையும் உண்மை என்று உங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
இல்லை, ஓரளவுக்கு நான் அதான் முதலே சொன்னது போல அந்த துறையிலிருந்து ஒருவர் சொல்லுகின்ற பொழுது அந்த வைத்திய துறையிலிருந்து அதுக்கு அந்த பொறுப்பான வைத்திய அத்தியட்சர் சொல்லுகின்ற பொழுது அதிலே உண்மைத்தன்மை இருக்கும் என்று நம்புவது இயல்பானது. ஒரு டாக்டர் சொல்கிறார் ஹாஸ்பிட்டல் பிரச்சனை என்று சொன்னால் இப்படியான பிரச்சனை இருக்கின்றதை நாங்கள் இயல்பாக நம்புகின்றோம். அதிலே ஒரு நியாயப்பாடு இருக்கின்றது. அதை உண்மையாக நாங்கள் அதை நிரூபிக்க முடியாது. இப்போ அதை வந்து உண்மையாக பொறுத்துவா திணைக்களம் அல்லது மாகாண சுகாதார பணிப்பாளர் இரண்டு நாட்கள் அங்கே வந்து சென்றார்கள். அவர்கள் இவருடைய குற்றச்சாட்டு சம்பந்தமாக ஏதாவது விசாரணை குழு அமைத்ததாகவோ அல்லது இவர் இப்படி குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருக்கின்றார் அதை நாங்கள் விசாரிக்க போகின்றோம் என்றோ இதுவரை சொல்லவில்லை. அது விடயமாக அவர்கள் நேற்றும் வந்த பொழுது அது சொல்லவில்லை. ஆகவே அவர்கள் சாதாரணமாக சுட்டக்காட்டு தான் சொல்லுகின்றார்கள். நேற்று கூட நாங்கள் பார்த்தோம் அந்த பணி புறக்கணிப்பில் இருக்கின்ற வைத்தியர்கள். அதில் நான் ஒரு விடயம் சொல்ல வேண்டும். இருபத்தைந்து வைத்தியர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையிலே கடமையாற்றுகின்றார்கள் என்ற விடயமும் நேற்று தான் என்ன என்னை போன்றவர்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், சா ஒரு சென்மாஜியில் இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியும்.
ஏன் நீங்கள் வைத்தியசாலை பக்கமே போவதில்லை?
வைத்தியசாலைக்கு போவோம், அங்கே வெளிநோயாளர் பிரிவிலே இரண்டு அல்லது மூன்று வைத்தியர்கள் கடமையில் இருப்பார்கள். அல்லது நாங்கள் பல் வைத்திய அந்த அந்த பிரிவிலே ஒரு வைத்தியர் கடமையிலே இருப்பார். அல்லது அந்த விடுதிகளிலே தங்கியுள்ளவர்களை காலை மாலை என்று சொல்லி பரிசோதிப்பதற்கு வைத்தியர்கள் மாறி மாறி வந்து போவார்கள். ஆனால் இவ்வளவு வைத்தியர் வளம் அங்கே இருக்கென்பது பொதுவாகவே எனக்கு மட்டுமல்ல பலருக்கே தெரியாது. நீங்கள் இது சம்பந்தமாக விசாரித்தீர்கள் என்றால் தெரியாது. நேற்று தான் தெரியும், இவ்வளவு வைத்தியர்கள் எங்களோட வை சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணிபுரிகின்றனு சொல்லி. ஆகவே அந்த வளத்தை வச்சுக்கொண்டு பல வேலைகளை செய்யலாம்.
நீங்கள் சொல்வதை போல் அத்தனை வைத்தியர்கள் இல்லை இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது என்ற விஷயத்தை சொல்கிறார்கள். அந்த இருபத்தைந்து பேரும் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள். ஒரு வைத்திய அத்தியர்கள் தனியே இருக்கிறார். அவர் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டிய தேவை என்ன?
இல்லை, அவர் சொல்லுகின்ற விடயங்களிலே நாங்கள் அந்த கட்டடம் கட்டப்பட்டு நான் நினைக்கின்றேன், அது அந்த நல்லாட்சி காலத்திலே திறந்த பொழுது நாங்களும் அதிலே போயிருப்போம்னு நினைக்கின்றேன். அந்த பொதுமக்களாக பிரதேச நலன் சார்ந்தவர்களாக அதிலே திற அந்த திறப்புழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு பிறகு அங்கே இயங்கவில்லை. உண்மையிலேயே கடந்த காலங்களில் நான் நினைக்கிறேன் வைத்தியர் குகதாசன் வைத்திய அத்தியட்சராக இருக்கின்ற பொழுது பிரசவ விடுதி சிறப்பாக இயங்கியது. அதை நாங்கள் சொல்லத்தான் வேண்டும். அங்கே பிரசவம், ஒரு மனைவி பிரசவிக்கின்ற பொழுது கணவன் கூடவே இருக்கின்ற ஒரு நடைமுறையை அந்த காலத்திலே அவர் செய்திருந்தார். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுகளுக்கு முன்பு நினைக்கின்றேன். அப்படியான ஒரு நிலைமை இருந்த இடத்திலே இப்பொழுது இங்கே சாவகச்சேரியிலே பிரசவ விடுதியே இயங்குவதில்லை என்றால் அது ஒரு வைத்தியசாலையின் ஒரு பின்னடைவு தானே. இவ்வளவு வளங்கள் இருக்குது. மற்றதொரு பிரதான வீதியிலே இருக்குது. ஏ ஒன்பது பிரதான சாலையிலே ஒரு கிளிநொச்சியிலிருந்து வாரண்டாலும் உடனே வந்து விடலாம். இங்கால பூனரி மன்னாலேருந்து வாரண்டாலும் பிரதான சாலையில் உடனே வந்து விடலாம். ஏன் யாழ்ப்பாணத்திலேருந்து போறண்டாலும் அங்கே போகலாம், வடமராட்சியிலேருந்து போறண்டாலும் எல்லா வளத்தாலையும் செல்லக்கூடிய ஒரு வசதி இருக்குது. ஆகவே அங்கே ஒரு விபத்து அவசர சிகிச்சை பிரிவை ஆரம்பித்தால் அப்படியான பேச்சுக்கள் ஆரம்ப காலங்களில் இருந்தது. கடந்த மாகாண சபையிலேயும் அங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு பேச்சுக்கள் இருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே அப்படியான ஒரு வளங்களும் மற்றொரு முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் உள்ள இடத்திலேயும் இருக்கக்கூடிய வைத்தியசாலையிலே இவ்வளவு இவற்றை ஏன் செய்ய முடியாது? ஒரு வைத்தியர் வந்து செய்கின்ற பொழுது ஏன் அதை தடுப்பான்?
ஆனால் அவர் தன் அதிகார வரம்புக்கு மீறி அல்லது தன்னுடைய ப தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரங்களை தாண்டி செயற்படுவது போல ஒரு தோற்றம் காண்பிக்கப்படுகிறது தானே.
இல்லை, நாங்கள் நேற்று அவர்களுடைய அந்த பணி பசு பகிஷ்கரிப்பிலே ஈடுபடுகின்ற வைத்தியர்கள் நேற்று அந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார்கள். அதிலே வைத்தியர் கேதீஸ்வரன் பிராந்திய சுகாதார பணிப்பாளர் அவர் அந்த மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளருடைய உரையை மொழிபெயர்த்திருந்தார். இப்போ அதை நான் தெளிவாக அந்த நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அதில் அவர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் தனக்கு வந்திருந்ததாகவும், அந்த குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், இந்த வைத்தியசாலையிலே நாங்கள் என்ன சொல்கிறது, எங்களுடைய இயல்பாக பணிபுரிய முடியவில்லை, அல்லது அங்கே நாங்கள் என்ன அந்த வைத்தியசாலையை பணிபுரிவதற்கான சூழல் உகந்ததாக இல்லை. அது வடிவாக பாருங்கள், அந்த அந்த வசனம் தான் அவர் பாவிச்சிருக்க. வைத்தியசாலை சாவகச்சேரி வைத்தியசாலையிலே பணிபுரிவதற்குரிய சூழல் உகந்ததாக இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள் என்று தான் பணி மாகாண பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார். அதை விட அந்த அந்த வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபடுகின்ற வைத்தியர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பையும் பார்த்தேன். அதிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், வைத்தியர் கடமைக்கு வந்த அன்றே உடனடியாகவே தாங்கள் கடமையிலே இருந்த பொழுது, நோயாளிகளை பரிசோதித்து இருந்த பொழுதும் விடுதலையில் இருந்த பொழுதும் உடனடியாக அவசர கூட்டத்தை கூடி தான் உடனடியாக வந்திருக்கின்றேன், தனக்கு தங்குவதற்கான விடுதி ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படியான ஒரு குற்ற என்று சொல்லி உடனடியாக கூட்டத்தை கூடியதாகவும், அதனால் தாங்கள் கடமை செய்யாமல் அதிலே போய் நின்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகின்றார்கள். மற்றது, தாங்கள் விடுதிகளிலே இருந்து வைத்தியர்களை அகற்றி அந்த விடுதியை ஒப்படைக்க வேண்டிய சூழல் ஏற்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லுகின்றார்கள். இது ஒரு பெரிய இது குற்றச்சாட்டே இல்லையே. ஒரு வைத்தியசாலையிலே நீங்கள் கடமை புரிய வந்தால் அங்கே விடுதி இருக்கும், அல்லது விடுதி இல்லாவிட்டால் வெளியிலே. நாங்கள் தென்மாச்சி மக்கள் இப்போ கூட நாங்கள் பகிரங்கமாக சொல்ல விரும்புகின்றோம், வைத்தியர்கள் வைத்தியசாலையிலே தங்குவதற்கு விடுதி இல்லை என்று சொன்னால் வைத்தியசாலைகளுக்கு புற சூழலிலே உள்ள தங்குவதற்கான வீடுகளையோ அல்லது தங்கும் இடங்களையோ தயார் செய்து கொடுப்பதற்கு தென்மாச்சி மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே அப்படியான ஒரு குற்றச்சாட்டை தான் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதிலே எவ்வளவு இந்த குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டுக்காக நோயாளிகள் பாதிக்கப்படுவார். தென்மாச்சி மக்கள் இரண்டு இன்றையோடு மூன்றாவது நாளாக சிகிச்சை இல்லாமல் நீங்களே பார்த்திருப்பீங்கள், சாவகச்சேரி வைத்தியசாலை வெறிச்சோடி போய் கிடக்கின்றது. ஆகவே இந்த நிலைமையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் காரணமாகத்தான் நாங்கள் வைத்தியருடைய இந்த நடவடிக்கையில் சரியாகப்படுவதால் நாங்கள் அவருக்கு பின்னால் நிற்கவில்லை. அந்த அவருடைய நிர்வாக நடவடிக்கை சரியாகப்படுவது. இதை என்ன ஒரு வைத்தியர் இந்த அண்மையில் அந்த இவருக்கு பதிலாக டாக்டர் ரஜீவ் என்ற அந்த வைத்தியரை தான் நியமித்தார்கள் என்று சொன்னார்கள் மாகாண சுகாதார பணிப்பாளர். அவர் கூட கடமையேற்று இவர் போகலாம், அவர் கூட கடமையேற்று அவர் சிறப்பாக ஒரு பணியை செய்தால் அவருக்கு பின்னால் நிற்பதற்கு நாங்கள் தென்மாட்சி சமூகம் தயாராகத்தான் நிற்கின்றது. யார் பணி செய்கின்றார்களோ அவருக்கு பின்னாலே நாங்கள் நிற்போமே தவிர தனிப்பட்ட வைத்தியர்களுக்கோ அல்லது தனிப்பட்ட விசுவாசமோ இதிலே அல்ல.
அப்படி என்றால் இடையில நீங்கள் சொன்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முற்பாடு மகப்பேற்று விடுதி சரியோ ஏனைய விஷயங்களோ மிக சிறப்பாக இயங்கியது. பின்னாலே அதனுடைய தொய்வு நிலை அல்லது வீழ்ச்சி ஏன் உணரப்படுகிறது?
இல்லை, அதற்கு பிற்பாடு வைத்திய அத்தியட்சகர்கள் மாறுகின்ற பொழுது அவர்களுக்கு உங்களுக்கே தெரிந்த நிர்வாகங்களிலே அதுக்கு பிறகும் ஒரு அந்த குள குளறுபடி நடந்தது. ஒரு வைத்தியர் அத்தியட்சகர் பகல் கடமை இருக்கும் பொழுது அதுக்கு நிரந்தர வைத்திய அத்தியட்சகர் ஒரு ஒரு பெண் வைத்தியர் வருகின்ற பொழுது இவர் கடமையில் இருக்கைக்கு அவள் வந்து கடமையை பதவியேற்ற ஒரு குளறுபடி நடந்தது. அந்த செய்திகள் கூட நீங்கள் வெளி வந்திருக்கும். ஆகவே அப்படியான குளறுபடிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. நாங்கள் இந்த விடயங்களிலே நாங்கள் உள்நுழையாமல் இருந்ததற்கு அல்லது பொதுமக்கள் இதிலே வாய்மூடி இருந்தது காரணம், இதிலே கதைத்தால் நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இப்போ வைத்திய அத்தியட்சகர் ஒரு பக்கம் இருப்பார், அல்லது அவர் தன்னுடைய வைத்தியசாலையினுடைய ஊழியர்கள் சம்பந்தமாகத்தான் அல்லது தன்னுடைய வைத்தியர்கள் சம்பந்தமாக நலன் சம்பந்தமாக தான் அவர் இருப்பார். ஆனால் இந்த வைத்தியர் வந்து நேரடியாகவே நீங்கள் பிள்ளையண்டா நீங்கள் பிள்ளையன்னு சொல்கிறார். இப்போ அதிலே வந்து அவர் இந்த சட்ட வைத்திய அதிகாரி பின்னாலே வைத்தியசாலையினுடைய பின்பக்க தன்னுடைய அலுவலகத்தை வைத்திருந்ததாகவும் அதை முன்னுக்கு நிர்வாகம் தன்னுடைய நிர்வாகம் நடக்கின்ற இதற்கு பக்கத்திலே மாற்றுங்கள் என்று சொல்லி கூறிய பொழுதுதான் அதனோடு சேர்ந்துதான் பிரச்சனைகள் தோற்றுவிக்கப்பட்டன சொல்லி அவர் தெளிவாக சொல்கிறார். ஆகவே அது சொல்கிறது சரிதானே. இப்போ நாங்கள் ஆஃபீஸுக்கு போனால் முன்னுக்கு எம்எஸ்ஸை சந்திக்கலாம், அப்புறம் ஜேஎம்ஓ சந்திக்கலாம், அப்படி உள்ளுக்கே இருந்தால் நாங்கள் உடனே உடனே சந்திச்சுட்டு போகலாம். இது நாங்கள் முன்னுக்கு எம்எஸ்ஸை சந்திச்சுட்டு பிறகு பின்னுக்கு ஜேஎம்ஓ சந்திக்க வேண்டிய ஒரு அலைச்சலும் இருக்குதானே. நிர்வாகம் என்றால் ஒரே கட்டடத்தில் இல்லாட்டி ஒரே கூரைக்குள்ளே எல்லாம் இருந்தால் அது சிறப்பாக இடம்பெறும் என்பது ஒரு பொதுவான இயல்பு தானே.